மென்பொறியாளர் சுவாதி கொலை வழக்கில் கைதான ராம்குமார் குற்றத்தை ஒப்புக்கொண்டு மீண்டும் வாக்குமூலம் அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ராம்குமார் தான் கொலையாளி என்பதற்கான ஆதாரங்கள் வலுவாக உள்ளதால் இன்னும் 15 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் மென்பொறியாளர் சுவாதி படுகொலை செய்யப்பட்டது தொடர்பாக செங்கோட்டை அருகே உள்ள மீனாட்சிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ராம்குமார் கைது செய்யப்பட்டார். தற்கொலைக்கு முயன்ற அவர் தீவிர சிகிச்சைக்கு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். அவரை 3 நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க சென்னை எழும்பூர் நீதிமன்றம் அனுமதி அளித்தது. அதன்படி போலீசார் ராம்குமாரை காவலில் எடுத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மருத்துவ பரிசோதனைக்கு பின்னர் ராம்குமாரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்திய போலீசார் அவர் அளிக்கும் தகவல்களை வழக்கின் முக்கிய ஆதாரமாக பதிவு செய்தனர். சுவாதி கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் Facebook மூலம் அறிமுகமானதாகவும் அவரை அதே மாதத்தில் சென்னை வந்து சந்தித்ததாகவும் ராம்குமார் தெரிவித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே நீதிமன்ற உத்தரவுப்படி ராம்குமாரை சந்திக்க அனுமதி மறுக்கப்பட்டதாக அவர் தரப்பு வழக்கறிஞர் ராமராஜ் குற்றம் சாட்டியுள்ளார்.
அரசு வழக்கறிஞர் அவர் நல்ல ஆரோக்கியத்துடன் தான் இருக்கிறார், அவர் திடகாத்திரமாக இருக்கிறார் என்று ஊடகத்தில் பேட்டி கொடுத்ததை பொறுத்து எங்களுக்கு பெருத்த சந்தேகம் எழுந்தது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக இதுவரை ராம்குமாரை நீதிமன்ற உத்தரவுப்படி காட்டுவதற்கு காவல்துறை எங்களை அனுமதிக்கவில்லை. அதற்கு பிறகு இது தெரிந்தவுடன் எங்களை இரவு 7:30 மணிக்கு வந்து பாருங்கள் சொன்னார்கள். இரவு என்பது நீதிமன்ற உத்தரவு எங்களை பகலில் பார்ப்பதற்கு தான், காலை அன்று மாலை தான் பார்ப்பதற்கு. இரவு நேரத்தில் பார்ப்பதற்கு நான் சென்றால் அது நீதிமன்ற உத்தரவை மீறியதாகும் என்று நான் அதை மறுக்க உள்ளேன், போக விரும்பலை.
அதே நேரத்தில் இந்த வழக்கில் முக்கிய சாட்சியாக கருதப்படும் சுவாதியின் நண்பர் முகமது பிலாலிடம் சென்னை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் போலீசார் விசாரணை நடத்தினர். முதலில் ராம்குமாரிடம் முகமது பிலாலை நேரில் காட்டிய பின்னர் ஒரே அறையில் வைத்து இருவரிடமும் துருவி துருவி விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணை 10 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்தது. அப்போது சுவாதியுடன் அவருக்கு உள்ள நட்பு மற்றும் சுவாதிக்கு ஏற்பட்ட பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தப்பட்டதாக தெரிகிறது.
நிறைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. இவரும் ஒரு one of the close friends. அதனால் என்ன தெரியும் அவங்களுக்கு, டவுட் பண்ணும்போதெல்லாம் கூப்பிட்றாங்க. அவங்களுக்கு விசாரணையில் எது தெரியணும் அப்படின்னா முக்கியம் எதுன்னு கேட்டால் அதை வந்து சொல்லிக்கிட்டு போகிறாரு. அவரால் தான் போலீஸ் ஒரு பிரச்சனை பண்ணல.
நேற்றிரவு 10 மணியளவில் வீட்டுக்கு செல்ல அனுமதி அளிக்கப்பட்டதை தொடர்ந்து முகமது பிலால் செய்தியாளர்களை சந்திக்காமல் தவிர்த்துவிட்டு ஹெல்மெட் அணிந்தபடி உடனடியாக இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டார். இதனிடையே சுவாதி கொலை வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரப்படும் என்று ராம்குமார் தரப்பு வழக்கறிஞர் ரவீந்திரன் தெரிவித்துள்ளார்.
சுவாதி கொலையிலே கைது செய்யப்பட்டிருக்கிற ராம்குமாரை 3 நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்திருக்கிறார்கள். அந்த 3 நாட்களும் தினமும் அரை மணி நேரம் வழக்கறிஞர் சந்திப்பதற்கு நீதிபதி அவர்கள் அனுமதி அளித்திருக்கிறார். அந்த அனுமதியின் பேரிலே இன்று நான் அரை மணி நேரம் ராம்குமாரை சந்தித்து பேசினேன். அந்த நிகழ்விலே காவல்துறையினர் விசாரணை குறித்தும் அவர்கள் நடத்திய விதம் குறித்தும் அவர் தெளிவாக கூறியிருக்கிறார். மேலும் ரயில்வே துறை எஸ்பி மற்றும் டெப்டி கமிஷனர் ஏசி அவர்கள் விசாரித்ததாக கூறியிருக்கிறார்.
இந்நிலையில் வழக்கின் திடீர் திருப்பமாக ராம்குமார் குற்றத்தை ஒப்புக்கொண்டு வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் ராம்குமார் தான் கொலையாளி என்பதற்கான வலுவான ஆதாரங்கள் உள்ளதால் இன்னும் 15 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உள்ளதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுவாதி கொலை வழக்கு விசாரணை விறுவிறுப்படைந்துள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.